இன்னைக்கு நம்ம சனாதனி சமையலில் நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய காலை உணவான சத்தான நெய் மிளகு சேர்த்து ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக செய்கிற வெண்பொங்கல் தலை தலைன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெண்பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி நல்லா கோபுரமாக எடுத்திருக்கேன். அதே கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டையுமே ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்ததை ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பொங்கல் நல்லா குழஞ்சி வரும். அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதை தண்ணியோடையே நம்ம சேர்த்து குக்கரில் சேர்த்துக்கலாம். வெண்பொங்கலை பாத்திரத்தில் பண்ணும்போதும் நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் இன்னைக்கு குக்கரில் பண்ணுறேன். நான் அரிசியும் பருப்பும் சேர்த்து 2 கப்பு அளவு எடுத்திருந்தேன். அதுக்கு 5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நமக்கு அதிகமாக இருந்தால் தான் நல்லா தள தளன்னு வரும். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் விசில் விட்டு பொங்கல் வெந்து வந்துருச்சு. மேலே இப்படி தண்ணியாக நிற்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த பக்குவத்தில் வைக்கும் போதே கொஞ்சம் நம்ம தாளிக்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் கட்டியாகி வரும் பாருங்கள். வெண்பொங்கல் தாளிப்புக்கு ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இஞ்சியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிள்ளைய உருவி இதை கூடயே சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு எவ்வளோ வேணுமோ தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுதான் நம்ம முதல்ல பொங்கலில் தேடுறது. பொங்கலில் மிளகை நிறைய பேர் பிறக்கி வச்சுருவாங்க, குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மிளகை பொடியாக்கி சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நானே பிறக்கி பிறக்கி வைப்பேன்னு தான் எங்கள் அம்மா இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துருவாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. பொங்கல் தாளிக்கிறதுக்குள்ளேயே எவ்வளோ கட்டியாயிருச்சு பாருங்கள், தண்ணியாக வச்சது. இதில் தாளித்து வச்சதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. வெண்பொங்கல் சாப்பிட்டா எப்பயுமே மந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த இஞ்சி பெருங்காயம்லாம் சேர்த்து பண்ணும்போது சீக்கிரம் செரிமானமும் ஆகும், டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும். நல்லா கலந்து விட்டதும் இந்த சூட்டோடையே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு போதும், நல்லா கலர் கொடுக்கும். அவ்வளோதான், ஆரோக்கியமான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் தலை தலைன்னு கலரும் அப்படியே இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ஒரு கரண்டியில் நல்லா நெய் தடவி சுட சுட பரிமாறி தேங்காய் சட்னி, சாம்பார், வடை எல்லாம் வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.